அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ذَلِكَ மின் அம்பாஇல் குரா நகுஸ்ஸுஹு அலைக்க மின்ஹா காயிமு வஹசீர். ஆமன்னா பில்லாஹ். ஸதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். மேற்கூறியவை யாவும் பல கிராம மக்களுடைய செய்திகளாக இருக்கின்றன. நாம் அதை உங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். அதிலே நிலையானவையும் இருக்கிறது, அழிந்து போனவையும் இருக்கிறது என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைத்திருக்கிறான். கடந்த நாட்களிலே இறை தூதர்கள் அவர்களை பற்றி, அவருடைய வரலாறுகளை பற்றி அல்லாஹ் பேசினான். அவர்களுக்கு கட்டுப்படாத அந்த கவுமுகள், அந்த சமுதாயங்களை பற்றியும் பேசினான். சமுதாயங்கள் நிலை என்ன ஆனது, அழிக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள். யார் மூமின்களாக இருந்தார்களோ, நல்லவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அல்லாஹுடைய தனிப்பெரும் கிருபையினால் காப்பாற்றப்பட்டார்கள் என்று பேசிக்கொண்டு வந்த அல்லாஹ் அந்த வரலாறுகளை நிறைவு செய்யும் போது இப்படி நிறைவு செய்கிறான். இதெல்லாம் பல ஊர்களுடைய செய்திகள், நாம் தான் உங்களுக்கு இதை எடுத்துரைக்கிறோம். உங்களுக்கு இது தெரியாதல்லவா? எப்படி தெரியும்? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நடைபெற்ற அந்த சம்பவங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் உம்மி நபி ஆயிற்றே. உம்மி நபி என்றால் எழுத படிக்க கற்காதவர்களாயிற்றே. எழுத படிக்க கற்காத உங்களுக்கு எப்படி தெரியும்? நாம் உங்களுக்கு எடுத்து சொல்லித்தானே தெரியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நமக்கு எதை உணர்த்துகிறான் என்றால், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வரலாறுகளை எல்லாம் சொல்கிறார்கள் என்றால் தாங்களாக சொல்ல முடியாது, இறை அறிவிப்பின் பேரில் தான் சொல்ல முடியும். அப்படியானால் அவர்கள் உண்மையிலே இறை தூதராகத்தான் இருக்க முடியும் என்பதை அல்லாஹ் நமக்கு இங்கே உறுதிப்படுத்துகிறான். காரணம், கடந்த வரலாறுகளை அவர்கள் படிக்கவில்லை, யாரிடத்திலும் சென்று கற்கவில்லை. ஆனால் எல்லாமே உண்மையான வரலாறுகள், மெய்யான வரலாறுகள். இந்த வரலாறுகள் மூலமாக கிடைக்கின்ற படிப்பினைகள் என்ன? அல்லாஹுடைய ஆணைக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், இறை தூதர்களுக்கு வழிபடக்கூடியவர்கள் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். வழிபடாதவர்கள் நிச்சயமாக தோல்வியை சந்திப்பார்கள், பல்வேறுபட்ட அழிவையும் சந்திப்பார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், அழிக்கப்பட்ட அந்த சமுதாயம் இருக்கிறார்களே, சில பேர் அந்த அவர்கள் அழிக்கப்பட்ட அந்த பகுதி இருக்கிறது இன்றும் நிலையாக இருக்கிறது, சிலது அப்படியே காணாமல் போய்விட்டது. காயுமின் என்றால் நிலையாக இருக்கிறது, ஹசீத் என்றால் ஒரேடியாக புதையுண்டு போய்விட்டது என்பது பொருளாகும்.
அல்லாஹ் என்ன சொல்லுவ சொல்ல வருகிறான் என்றால், ஆம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைக்கின்ற இந்த வரலாறு நமக்கு எதை உணர்த்துகிறது என்று கேட்டால், ஏக இறைவனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இறை தூதர்களுடைய அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் நமக்கு ஈருலகத்திலேயும் வெற்றி, இல்லாவிட்டால் நாசமே நாசம் என்பதை இந்த வரலாறுகள் வாயிலாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிற போது இப்படி பேசுகிறான். ஃபஅம்மல்லதீன ஷக்கு ஃபமின்ஹும் ஷக்கியும் வ சயீத் ஃபஅம்மல்லதீன ஷக்கு ஃபஃபின்னாரி லஹும் ஃபியா ஸஃபீரும் வ ஷஹீக். ஆம், யார் துர்பாக்கியசாலிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் நரகத்திலே கிடப்பார்கள். நரகத்திலே அவர்கள் கிடக்கிற போது அவர்களின் நிலை என்ன ஆகும் என்று கேட்டால் ஒரே கதறலாக இருக்கும். ஜஃபீர் என்றால் கதறல், கத்தி கத்தி கதறி கொண்டிருப்பார்கள். கதறி கதறி கடைசியில ஷஹீக்குன், அது முனகல் ஒளியாக மாறிவிடும். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும், நம் சமுதாயத்தை நம்முடைய சந்ததிகளை காப்பாற்ற வேண்டும். ஆனால் வ அம்மல்லதீன சுஇது, யார் நல்லவர்களாக இருக்கிறார்கள், நர்பாக்கியசாலிகளாக இருக்கிறார்களோ, ஃபஃபில் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள், ஹாலிதின ஃபீஹா, அது நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீயவர்களின் நிலை என்ன? இந்த உலகத்தில் அவர்களுக்கு அழிவு என்றால் மறு உலகத்தில் அவர்களுக்கு நாசம்தான். நல்லவர்கள் நிலை என்ன? இந்த உலகத்திலே அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும். ஒரு நேரம் இல்லாவிட்டால் ஒரு நேரம் அமைதி கிடைக்கும். ஆனால் இன்னொரு நேரம் இருக்கிறதே, அந்த இன்னொரு நேரம் அவர்கள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருந்து விடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காயிமுன் வ ஹசீத் என்று கூறுகிறானே, இதில் ஒரு படிப்பினையை சொல்லுகிறான். இன்றைக்கும் எகிப்து நாடுகள் இருக்கின்றன, அங்கே பல்வேறுபட்ட பழமை வாய்ந்த கட்டிடங்கள் இருக்கின்றன. அந்த கட்டிடங்கள் எல்லாம் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த இடத்திலே இன்னார் இன்னார் வாழ்ந்தார்கள், இன்னென்ன கூட்டத்தினர் வாழ்ந்தார்கள், அவர்கள் அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதற்கான அத்தாட்சியில் தான் என்று. அதைத்தான் காயும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆன போதும் கூட அந்த எகிப்து நகரம் அழிந்து போய்விடவில்லை. எகிப்து நகரம் இருக்கிறதா இல்லையா? அங்கே இன்னும் சில நினைவு சின்னங்கள் இருக்கின்றன. அங்கே முன்னோர்கள் வாழ்ந்தவர்கள் யார் இறை தூதர்களுக்கு கட்டுப்படாமல் அழிந்து ஒளிந்து போனார்களோ அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அவமானங்களுக்கு அத்தாட்சிகளாக இன்றைக்கும் இருக்கின்றன. அல்லாஹ் குர்ஆனில் பேசிக் கொண்டிருக்கிறான் காயிமுன் என்று. ஆனால் சில பேருடைய வரலாறுகள் ஒரேடியாக அழிந்து போய்விட்டன. அவர்கள் யார்? அந்த லூத்து கூட்டம், அந்த ஆது கூட்டம், அவர்கள் மண்ணுக்குள்ளே புதையுண்டு போய்விட்டார்களே. அவர்கள் வாழ்ந்த அந்த கட்டிடங்கள் எல்லாம், வசித்த அந்த பில்டிங்குகள் எல்லாம் மண்ணுக்குள் புதையுண்டு போய்விட்டன. அதைத்தான் ஹசீத் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு என்ன உணர்த்துகிறான் அல்லாஹ்? ஆம், நீங்கள் நல்லவர்களாக வாழ முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இறை தூதர்கள் சொல்லன்னா துயரங்களை அனுபவித்தார்கள். எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணியும் கூட அந்த பிரச்சாரத்தை அவர்கள் கேட்கவில்லை, அதற்கு செவிசாய்க்கவில்லை. நீங்களும் அப்படி வாழ்ந்து விடாதீர்கள்.
உங்களுக்கு இறுதி நபியாக எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் உங்களுக்கு பல்வேறுபட்ட நல்ல உபதேசங்களை நல்லுரைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். அதிலே முடிந்த அளவுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் நீங்கள் சயீதுகளாக ஆகிவிடுவீர்கள். சயீதுகள் என்றால் நர்பாக்கியசாலிகள். நாம் எல்லோரும் நர்பாக்கியசாலிகளாக ஆக வேண்டும் அல்லவா? இந்த இரண்டு வசனத்தில் அற்புதமான வசனம் சூரத்து ஹூதிலே காணப்படுகின்ற அந்த வசனங்கள், யார் துர்பாக்கியசாலிகளாக இருக்கிறார்களோ அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நரகத்திலே கிடப்பார்கள், கதறலும் உணகலுமாக இருக்கும். இதற்கு உதாரணம் சொல்வார்கள், கழுதை கத்துகிறது. கழுதை கத்துகிற போது பயங்கரமான சப்தத்தோடு கத்தும். கடைசியிலே கத்தி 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 அப்படியே இளைப்பாக ஆகிவிடும். இதே போன்றுதான் நரகவாசிகள். நரகவாசியுடைய கதறல் எப்படி இருக்கும் என்று கேட்டால் அதற்கு உதாரணம் காட்டுகிறார்கள், கழுதை கத்துவது போன்று துன்பம் தாழ முடியாமல் அங்கே அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த இம்சைகள் தாழ முடியாமல் கதறுவார்கள் கதறுவார்கள், கதறி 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 கடைசியில் ஷஹிக் முனகலாக மாறி போய்விடும். அவருடைய சப்தமே முணக்கமாக ஆகி போய்விடும். இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. இது எதுவரை நடக்கும் என்றால் ஹாலிதீன ஃபீஹா மா தாமத்து ஸமா வல் அர்த். அரபிகள் காலாகாலம் நடக்கும் என்பதற்கு ஒரு வார்த்தையை பேசுவார்கள், வானும் வையகம் இருக்கும் காலமெல்லாம் என்று. அந்த அரபிகளுடைய அந்த பேச்சுக்கு தக்கவாறு அல்லாஹ் மா தாமத்து சமாவாத்து வல் அர்த், வானும் வையகம் இருக்கும் காலமெல்லாம் என்றால் அவருடைய கருத்து என்ன? காலமெல்லாம் அந்த நரகத்திலே விழுந்து கிடப்பார்கள் அல்லாஹ் நாடினாலே தவிர. இன்ன ரப்பக்க ஃபஆருல் லிமா யுரீத், நிச்சயமாக உம்முடைய ரப்பு தாம் நாடியதை கண்டிப்பாக செயல்படுத்தி விடுவான். ஆனால் அல்லாஹ் நம் பாக்கியம் தர வேண்டும். நல்லவர்கள் யாரோ அவர்களும் சொர்க்கத்திலே கிடப்பார்கள், வானும் வையகம் இருக்கும் காலமெல்லாம் காலிதீன நிரந்தரமாக இருப்பார்கள், காலகாலம் இருப்பார்கள். அத்தா அன் கைர மஜ்தூத், அந்த கொடை இருக்கிறது, அத்தா என்றால் கொடை என்பது பொருளாகும். இந்த கொடை இருக்கிறது கைர மஜ்தூத், அதுக்கு முடிவே கிடையாது, அழிவே கிடையாது, எல்லையே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு அல்லாஹ் சொல்லுகிற போது அத்தான் கைர மஜ்தூத். ஆனால் இந்த வார்த்தை நரகவாசிகளுக்கு சொல்லவில்லை. தப் முஃபஸ்ஸீன்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், சில மூமின்களும் நரகத்திலே கிடப்பார்கள், ஆனால் அவர் நிரந்தரமாக கிடக்க மாட்டார். இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு பாவங்கள் செய்தார்களோ, குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்களோ, அந்த அளவுக்கு அவர்கள் சோதிக்கப்பட்டால் சோதிக்கப்பட்டதற்கு பின்பு நரகத்திலிருந்து வெளியாக்கப்பட்டு விடுவார்கள். ஒரு மூமின் கடைசியில் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டு விடுவார்கள். எனவே நரகத்திலே கிடக்கின்ற ஒரு சில பேருக்கு இந்த பாக்கியம் இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் அத்தா அன் கைர மஜூத் என்கிற வார்த்தையை நரகவாசிகளுக்கு சொல்லாமல் சுவனவாசிகளுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறான். சொர்க்கத்துக்கு சென்றால் சென்றதே சென்றது, அதற்கு பின்னால் அங்கிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பே கிடையாது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அருமை சகோதரர்கள், இந்த உலகத்திலே வாழ்கிற போது நாம் அஷ்கியாக்களாக வாழக்கூடாது. ரம்ஜான் துவாவிலே அந்த தராவி துவாவிலே கேட்பார்கள், அல்லாஹ் மஜ்அல்னா ஃபி ஹாத ஷஹரி ஷரீஃபி மின சுஅதாஇல் மக்பூலின், உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நர்பாக்கியசாலிகளே எங்களை நீ சேர்த்துக்கொள். வலா தஜஅல்னா யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் மினல் அஷ்கியாஇல் மத்ரூதின், உன்னால் வெறுக்கப்பட்ட துர்பாக்கியசாலிகளில் சேர்த்து விடாதேயா அல்லாஹ் என்று நாம் கேட்கிறோமே, இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான். எனவே வல்ல அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சந்ததிகளையும் உற்றார் உறவினரையும் சோதா என்கிற நற்பாக்கியசாலிகளை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.